الحمد لله الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ரப்புல் ஆலமீன் ஜும்ஆவுடைய பரவான கடமையை நிறைவேற்றி வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் அனைவரையும் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட, அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட நல்லோர்கள், நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. இன்று துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள். இன்று அநேக முஸ்லிம்கள் அரஃபா நோன்பு நோற்றிருக்கிறோம். அரஃபாவுடைய நோன்பு என்பது மகத்தான பேரருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான நோன்பு நாம் அறிந்திருக்கிறோம். சியாமு அரஃபா, அரஃபா நோன்பு யுகஃபிரு சனத்தை, இரண்டு வருடத்திற்கான பாவத்திற்கு அது பரிகாரம். அல் மாதியா வல் பாக்கியா, கடந்த வருடம், இப்பொழுது நிலை கொண்டிருக்கிற இந்த வருடம். இந்த அரஃபா, இந்த இன்றைய தினத்தினுடைய ஃபஜ்ரில் இருந்து தக்பீர் முழக்கம் பள்ளிவாசல்களில் அதிர்வதை நாம் கேட்கிறோம். தக்பீர் முழக்கம் என்பது அதை கேட்டால் உலகம் அதிர்கிறது. அதனுடைய சக்தி மகத்தானது. ஏனென்று சொன்னால், அல்லாஹு அக்பர் என்ற இந்த உச்சாடனம், இதனுடைய இந்த சொல் எவ்வளவு மகத்தானது, எவ்வளவு சிறப்பானது, எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று சொன்னால், அதை நாம் புரிந்து கொள்வதற்கு, நாம் அதை விளங்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பொதுவாக அல்லாஹ் என்ற சொல் அது இந்த உலகத்தினுடைய இப்பிரபஞ்சத்தினுடைய உயிர் நாடி. உடலிலே உயிர் இருக்கும் வரை அது இயங்கும், அது நடக்கும், நிற்கும். உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டால் உடல் சரிந்துவிடும், உடல் இயக்கம் முடிந்துவிடும், அது இறந்து விட்டதாக நாம் கருதுகிறோம். அதை போல இப்பிரபஞ்சத்திற்கு, இந்த உலகத்திற்கு ஒரு உயிர் இருக்கிறது, ஒரு ரூஹ் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் அந்த உயிர் இருக்கும் வரை அது நிலைத்திருக்கும். உயிர் இந்த பிரபஞ்சத்தை விட்டும் பிரிந்து விட்டால் இந்த பிரபஞ்சம் மூத்தாகிவிடும். இப்பிரபஞ்சத்திற்கு உயிராக இருக்கக்கூடியது எது? நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள், லா தகூமு ஸாஅ ஹத்தா துகால ஃபில் அர்தி அல்லாஹ் அல்லாஹ். இந்த பூமியிலே கியாமத்து வராது, இந்த உலகம் அழியாது அல்லாஹ் என்று சொல்லப்படும் வரை. அப்படி என்றால் இந்த உலகத்திலே அல்லாஹ் என்று சொல்லப்படுகிற ஒருவன் இல்லை என்றால், அல்லாஹ் என்று உச்சரிக்கப்படுகிற அந்த உச்சாரணம் இந்த உலகத்திலே இல்லை என்றால் அதனுடைய உயிர் போய்விடும். அப்படி என்றால் இந்த பிரபஞ்சம் அழிந்துவிடும், அது கியாமத்தாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அல்லாஹ் என்ற அந்த சொல்லினுடைய மகிமையை, மகத்துவத்தை, மாண்பை நமக்கு இப்படி புரிய வைத்தார்கள். இந்த ஒன்று போதும். உலகத்திலே இந்த ஹாஜிகள் காபாவை சுற்றி தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். தவாஃபு நின்று விட்டால், எப்பொழுது இந்த உலகத்திலே அந்த காபாவை சுற்றி செய்யப்படுகிற அந்த தவாஃபு நிறுத்தப்பட்டு விட்டால் இந்த உலகம் அழிந்துவிடும். எனவே திக்ர் தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய ரூஹ், உயிர். அந்த திக்ர் அல்லாஹ் என்ற அந்த திக்ர் இந்த உலகத்தை விட்டும் இல்லாமல் ஆக்கப்பட்டால் இந்த உலகம் அழிந்துவிடும், இந்த உலகம் முடிந்துவிடும், கியாமத்து நாள் தொடங்கிவிடும் என்று நமக்கு இஸ்லாமிய சித்தாந்தம் நமக்கு தெளிவுபடுத்தி கூறிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் என்ற சொல் இருக்கிறதே, அது எவ்வளவு அற்புதமான அதிசயமான ஒரு சொல் என்றால் அதற்கு டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது, அதற்கு மொழிபெயர்ப்பு செய்ய முடியாது.
இஸ்லாமிய மரபிலே சில சொற்கள் இருக்கிறது. அதற்கு சரியாக முழுமையாக தர்ஜமா டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது, புரிய வைக்கலாம். அப்படி என்றால் அல்லாஹ் என்ற சொல் அப்படிப்பட்ட ஒரு சொல்லுதான். அந்த அல்லாஹ் என்ற சொல் அதற்கு என்ன மொழிபெயர்ப்போ? கடவுள் என்று நாம் சொல்லலாம், இறைவன் என்று சொல்லலாம், ஆங்கிலத்திலே காட் என்று சொல்லலாம், உருதுவிலே குதா என்று சொல்லலாம். புரிய வைப்பதற்கு வேண்டுமென்றால் அது பயன்படும். ஆனால் அல்லாஹ் என்ற அந்த சொல்லினுடைய நேரடி மொழிபெயர்ப்பு அது அல்ல. பின்ன என்னது அல்லாஹனுடைய அந்த சொல்லினுடைய நேரடி மொழிபெயர்ப்பு என்ன? அதை ஒற்றை வரியிலே ஒற்றை வார்த்தையிலே சொல்லி முடிக்க முடியாது. இஸ்லாத்தினுடைய தனித்துவம் இங்கே தான் இருக்கிறது. இஸ்லாமியர்களாகிய முஸ்லிம்களாகிய நாம் நாம் வணங்கக்கூடிய அல்லாஹ், அந்த அல்லாஹ் என்ற அந்த சொல், அந்த தாரக மந்திரம், அதனுடைய அதிசயம் என்னவென்றால் மகத்தானது, சாதாரணமானது அல்ல. உலகத்தில் தெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நமது இந்தியாவிலே இந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் தான், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தான். நீங்கள் அவர்களிடத்திலே போய் உங்கள் ரப்பு யார், மண் ரப்புக்க, உங்கள் ரப்பு யார், உங்கள் இறைவன் யார், உங்கள் கடவுள் யார் என்று கேட்டால் எல்லோரும் ஒரே பதிலை சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு பகுதியில் சொல்லப்படுகிற பதில் வெவ்வேறாக இருக்கிறது. நேபாளத்திலே ஒரு பதில் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களிலே இன்னொரு பதில் சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். நேபாளத்தில் உங்கள் ரப்பு யார், உங்கள் இறைவன் யார் என்று கேட்கப்பட்டால் பசுபதி நாத் என்று சொல்லுவார்கள். இதே கேள்வியை மகாராஷ்டிராவிலே உங்கள் ரப்பு யார் என்று கேட்டால் கணேஷ் என்று சொல்லுவார்கள். டெல்லியிலே போய் நீங்கள் உங்கள் ரப்பு யார், இறைவன் யார் என்று கேட்டால் ராம், ஸ்ரீ ராம் என்று சொல்லுவார்கள். பீகாருக்கு சென்று உங்கள் ரப்பு யாரு, உங்கள் இறைவன் யாரு என்று பீகாரில் சென்று கேட்டால் சங்கர் என்று சொல்லுவார்கள். பங்காளியில இதே கேள்வியை உங்களது ரப்பு யார், இறைவன் யார் என்று நீங்கள் கேட்டால் மா துர்கா தேவி என்று சொல்லுவார்கள். குஜராத்திற்கு சென்று உங்கள் ரப்பு யார் என்று, இறைவன் யார் என்று கேட்டால் கிருஷ்ணன் என்று சொல்லுவார்கள். அதே நேரத்தில் தென்னிந்தியாவிலே, சவுத் இந்தியாவிலே நாம் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் உங்கள் ரப்பு யார், உங்கள் இறைவன் யார் என்று கேட்டால் முருகன், முருகன் பாலாஜி என்று சொல்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு ஏரியாவிலேயும் அந்த ரப்புக்கு, இறைவனுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. ஒற்றை பெயர் அவர்களுக்கு இல்லை.
ஒரு இந்து சகோதரி வியந்து இதை சொல்லிவிட்டு சொல்கிறாள், அதே நேரத்தில் முஸ்லிம்களாகிய அந்த சமூகத்திடத்திலே சென்று நீங்கள் இந்த கேள்வியை கேட்டால், மன் ரப்புக்க, உங்கள் இறைவன் யார் என்று நீங்கள் கேட்டால், எங்கே போய் கேட்டாலும் சரி, இந்தியாவிலே கேட்டாலும் சரி, சவுதியிலே போய் கேட்டாலும் சரி, உலகத்தினுடைய எந்த கன்ட்ரியிலே போய் கேட்டாலும் சரி, எந்த கண்டத்தில் சென்று கேட்டாலும் சரி, ஆஸ்திரேலியாவிலே கேட்டாலும், ஆப்பிரிக்காவிலே சென்று கேட்டாலும், அமெரிக்காவிலே சென்று கேட்டாலும், ஆசியாவின் எந்த கன்ட்ரிக்கு சென்று நீங்கள் கேட்டாலும் முஸ்லிம்களிடத்தில் உங்கள் ரப்பு யார், உங்கள் இறைவன் யார் என்று கேட்டால் எல்லா முஸ்லிம்களும் எல்லா நாடுகளிலும் எல்லா பகுதியிலும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய ஒரே பதில் அல்லாஹ் என்றுதான் இருக்கும். இது இஸ்லாத்தினுடைய ஏகத்துவத்தை, இஸ்லாத்தினுடைய சமத்துவத்தை, இஸ்லாம் இந்த உலகத்தில் வழங்கிய கடவுள் சித்தாந்தத்தினுடைய புனிதத்தை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுகிறது. இஸ்லாம் சமத்துவத்தை கொள்கையாக மட்டும் கொண்டிருக்கவில்லை, அதனுடைய கோட்பாடுகளில் மட்டும் அது வெளிப்படவில்லை, மாறாக அதனுடைய உச்சாரணத்திலும் கூட நீயும் நானும் சொல்லக்கூடியது அல்லாஹ் தான். ஜாதி வேறுபாடு இல்லை, மொழி வேறுபாடு இல்லை, நாடு வேறுபாடு இல்லை, இன வேறுபாடு இல்லை. எல்லா இடத்திற்கும் எல்லா இனத்திற்கும் எல்லா ஜாதிக்கும் நீங்கள் கடவுள் யார் என்று கேட்டால் அங்கேயும் சமத்துவம் அல்லாஹ் என்றுதான் அங்கே பதில் கிடைக்கிறது. மால்கம் எக்ஸ் அவர் அமெரிக்காவிலே இருந்த பொழுது அவர் சொன்னார், கருப்பர்களுக்கு இந்த அமெரிக்காவிலே சுதந்திரம் கிடைக்காது, சமத்துவம் கிடைக்காது. அவர்கள் நிம்மதி பெற வேண்டும் என்றால், வாழ வேண்டும் என்றால் அவர்கள் ஆப்பிரிக்காவுக்கு, அவர்களுடைய பூர்வீக கண்டம் ஆப்பிரிக்காவுக்கு சென்று விட வேண்டும் என்று அவர் சொன்னார். அதே மால்கம் எக்ஸ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக ஆன பிறகு ஹஜ்ஜுக்கு செல்கிறார். ஹஜ்ஜுக்கு சென்ற பிறகு அங்கே அரஃபா, மினா, முஸ்தலிஃபா அங்கு காணக்கூடிய அந்த ஜனத்திரளை எல்லாம் கண்டு, அங்கு சொல்லப்படுகிற முழக்கத்தை எல்லாம் கேட்டு, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற அதிசயமான அந்த முழக்கத்தை எங்கும் கேட்கிறார். எல்லோரும் சொல்கிறார்கள். அமெரிக்காக்காரனும் சொல்கிறான், வெள்ளைக்காரனும் அதைத்தான் முழங்குகிறான், கருப்பனும் அதைத்தான் முழங்குகிறான். இல்லையா? எந்த நாடு என்று பாகுபாடு இல்லாமல், எந்த தேசம் என்று வித்தியாசம் இல்லாமல் உலகத்தினுடைய எல்லோரும் அல்லாஹ் என்ற அந்த இஸ்மை, அந்த இஸ்மு லாத்தை உச்சரிப்பதை கேட்டு அதிசயித்து போய் அதற்கு பிறகு அவர் சொன்ன பேட்டி, கருப்பர்களே, நீங்கள் சமத்துவத்தை சுவாசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் முஸ்லீமாக வேண்டும், அங்கே அல்லாஹ் என்ற சொல் உங்களை ஒன்றிணைக்கும் என்று சொல்லி தந்தார் என்றால், இந்த அதிசயமான இந்த சொல், இந்த தக்பீர் முழக்கம், அதை கேட்டால் இந்த உலகம் அதிர்கிறது, நமக்கு அது இனிக்கிறது. ஆனால் உலகத்தில் இன்னொரு பக்கம் அந்த தக்பீர் முழக்கத்தை கேட்டால் உலகம் அதிர்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் என்ற சொல்லினுடைய இன்னொரு தனிச்சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் இந்த இஸ்மை, அல்லாஹ்வுக்கு ஒலில்லாயில் அஸ்மாவுல் ஹுஸ்னா தொண்ணூத்தொம்போது நாமங்கள் இருக்கிறது, திருநாமங்கள் இருக்கிறது. ஃபதுஊஹு பிஹா, அதை கொண்டு அல்லாஹ்வை நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். ஆனால் அது இஸ்முல் தாத் அல்ல, அல்லாஹ்வுடைய தாத்துக்குண்டான பெயர் அல்ல. மாறாக அதுவெல்லாம் பண்பு பெயர்கள். ரஹீம் இருக்கிறது, ரஹ்மான் இருக்கிறது, ஷக்கூர் இருக்கிறது, கஃபூர் இருக்கிறது. அதுவெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பண்பை சுட்டி காட்டுகிற பண்பு பெயர்கள் தானே தவிர லாத்துக்குண்டான பெயர் அல்ல. அந்த இஸ்முல் தாத், அந்த அல்லாஹ் என்ற அந்த பெயரை, அந்த நாமத்தை அல்லாஹ் எப்படி பாதுகாத்தான் என்றால் அதிசயத்தக்க விதத்திலே ஆய்வாளர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். இந்த உலகத்திலே யாரும் எதற்கும் அல்லாஹ் என்று பெயர் வைத்ததில்லை. உலகத்தில் யாராவது யாருக்காவது அல்லது எதற்காவது அல்லாஹ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்களா? இது வரைக்கும் வைக்கல. வேணும்னு வைக்கல, வம்பு காவண்டியும் வைக்கல. வச்சிருக்காங்களா? அல்லாஹ் பாதுகாத்தான், தன்னுடைய பெயரை அல்லாஹ் பாதுகாத்தான். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு மகத்தானது. ஃபிரௌன் கூட அன ரப்புக்குமுல் அலா என்று தான் சொன்னான். நான் உங்களது பெரிய எஜமான், பெரிய சாமி என்று தான் சொன்னானே தவிர அவன் அனல்லாஹு என்று அவன் என்ன செய்யலை, சொல்லலை. அல்லாஹ்ங்கிற சொல்ல யாருடைய வாயிலும் நான் தான் அல்லாஹ் என்று சொல்லாமல் அல்லாஹ் பாதுகாத்தான். அவ்வளவு மகத்தான ஒரு பெயர்தான் அல்லாஹ் என்ற அந்த சொல், அந்த உச்சாரணம். எனவே அந்த சொல், அந்த தக்பீர் முழக்கம் அதிகமாக ஒலிக்கப்படுகிற இந்த நாட்கள் அது மகத்தான நாட்கள். இந்த தக்பீருடைய இந்த நாட்களிலே நாம் குறைந்தபட்சம் ஜமாத்தோடு சேர்ந்து நாம் தக்பீர் சொல்ல வேண்டும். ஜமாத் தொழுகைக்கு பிறகு இல்லையா? ஒரு தடவை சொல்லுவது அது வாஜிபு, மூணு தடவை சொல்லுவது அது முஸ்தஹப்பு. எனவே அதை மிஸ் பண்ணிவிடக்கூடாது. ஒரு தடவையாவது அதை நீங்கள் சொல்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்ற சொல் அது எவ்வளோ பெரிய பவர்ஃபுல் சொல் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தம் முடிந்து ஓய்வு பெறுகிறார்கள். அதாவது ஓய்வு பெற்று அதாவது ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அரபு நாடு, அரபு தேசம் நமக்கு தெரியும், அது பாலைவன பிரதேசம்.
நெருக்கமாக தொடர்ந்து மரங்கள் இருக்காது, இங்கொன்றும் அங்கொன்றுமாக, இங்கொரு மரம் அங்கொரு மரமாகத்தான் இருக்கும். சஹாபாக்கள் இளைப்பாறுகிறார்கள், களைப்பாறுகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மரத்தினுடைய நிழலிலே அவர்கள் களைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு மரத்திலே தன்னுடைய உடைவாளை தொங்க போட்டு நிம்மதியாக கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று படுத்திருக்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து ஒரு எதிரி வருகிறான். அந்த யுத்தத்திலே அவன் பலரை பலி பறிகொடுத்தவன். வீறு கொண்டு வருகிறான் என்பது அல்ல, வெறியோடு வருகிறான். வெறியோடு வருகிற அவன் பார்க்கிறான், அங்கே ஒருவர் படுத்திருக்கிறார், வாளை தொங்க விட்டிருக்கிறார். நல்ல சந்தர்ப்பம் பழி வாங்குவதற்கு என்று முடிவு செய்து தொங்க விடப்பட்டிருந்த அந்த வாளை உருவி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே படுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய நெஞ்சிலே ஏறி அமர்ந்து மையம் நஉக மின்னி என்று கேட்கிறான். இப்பொழுது உன்னை என்னை விட்டும் தடுப்பது யார் என்று அவன் கேட்டான். இப்பொழுது என்னை உன்னை விட்டும் பாதுகாப்பது யார் என்று கேட்டான். அது பாருங்க, வந்தவன் பேசிக்கிட்டே இருப்பான், கதையை முடிக்கலாம்ல, வந்த உடனே போட்டு தள்ளி இருக்கலாம்ல. அதுதான் அல்லாஹ்வுடைய வேலை. அவனை பேச வச்சான். ஃபிரௌனிடத்துல சென்று மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் போனப்போ நான் ரப்புன்னு சொன்னாங்க, நான் வந்து ரசூலுன்னு சொன்னாங்க, நான் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொன்னாங்க. ஃபிரௌன் வந்து நான் நான் தான் இறைவன் சொல்லி கொண்டு இருக்கிறான், அது அதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லைன்னு அப்பவுமே அவரை என்ன செய்திருக்கலாம், கதையை முடிச்சிருக்கலாம்ல, என்ன ஆதாரம்னு கேட்டு கேட்டான். உடனே ஆதாரத்தை காட்டினாங்க. இந்த பேச்சுவார்த்தை எதை காட்டுச்சு அப்படின்னா, ஃபிரௌனை ஒன்றும் செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய ச அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதே மாதிரி அல்லாஹ் எப்படியெல்லாம் பாதுகாக்கிறான் என்றால், இவனை பேச வைத்தான், கேட்க வைத்தான். மையம் நஉக மின்னி, இப்பொழுது உன்னை என்னை விட்டும் பாதுகாப்பது யார், தடுப்பது யார்? கண் திறந்து பார்க்கிறார்கள். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவன் நெஞ்சிலே ஏறி அமர்ந்து வாளை உருவிக்கொண்டு மிரட்டி கொண்டிருக்கிறான். நீங்களும் நானும் இது மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் இருந்தால் பதட்டம் அடைவோம், பதறி போய் விடுவோம், கை காலெல்லாம் உதறி உதறி உதறல் ஏற்பட்டுவிடும். ஆனால் கண் கண்களை திறந்து பார்த்த கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டென்று பதில் சொன்னார்கள், உடனே பதில் சொன்னார்கள், தயக்கம் இல்லாமல் பதில் சொன்னார்கள், தாமதம் இல்லாமல் பதில் சொன்னார்கள். உன்னை காப்பது யார் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் என்று சொன்னார். அந்த முழக்கத்தை கேட்டு அதிர்ந்தது அவனுடைய இதயம். அந்த தக்பீர் கேட்டு அதிர்ந்து அவனுடைய கை ஆடியது, அவனுடைய கையில் இருந்து வாள் கீழே விழுந்தது. இப்பொழுது வாளை எடுத்துக்கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனிடத்திலே கேட்டார்கள், மையம் நோக்கம் இன்றி, இப்பொழுது என்னை விட்டு உன்னை தடுப்பது யார், இப்பொழுது என்னை விட்டு உன்னை பாதுகாப்பது யார் என்று கேட்ட பொழுது அவன் பதறி விட்டான், ஆடி போய் விட்டான். நீங்க தான் என்னை பாதுகாக்கணும், நீங்க தான் என்னை தடுக்கணும்னு சொன்னான்.
உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? நாமளாக இருந்தால் எல்லாத்தையும் கூப்பிட்டு இவன் என்னுடைய கதையை முடிக்க வந்திருக்கிறான், இவனை என்ன செய்யணுமோ செய்து அனுப்புங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மளை மாதிரி சாதாரண சரியான ஆட்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரையும் அழைத்தார்கள், சஹாபாக்களை எல்லாம் அழைத்தார்கள். அழைத்து நடந்த சம்பவத்தை எல்லாம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு எல்லா சஹாபாக்களும் கொதித்து போனார்கள். ஆனாலும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலம் சேர்க்க அகிலத்திற்கு அருட்கொடையாக வந்தவர்கள் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்க? சரிப்பா, நான் உன்னை விட்டுறேன், நீ முஸ்லீமாகன்னு சொன்னாங்க. கலிமா சொல்லு, நான் உன்னை விட்டுறேன்னு சொன்னான். அவன் சொன்னான், நான் கலிமா சொல்ல மாட்டேன்னு சொன்னான். ஆனால் மூணு கேரண்டி கொடுக்குறேன். ஒரு கேரண்டி என்னென்னா, இனிமே நான் உங்களை எதிர்த்து யுத்தம் செய்ய மாட்டேன். ரெண்டாவது கேரண்டி என்ன அப்படின்னா, உங்களை எதிர்க்கக்கூடிய யுத்தம் செய்யக்கூடிய கூட்டத்திலும் நான் சேர மாட்டேன். மூணாவது என்னென்னா, இனிமேல் யாரையும் உங்களை எதிர்த்து யுத்தம் செய்ய விட மாட்டேன். இந்த மூணு கேரண்டி கொடுக்குறேன்னு சொன்னான். சரி போன்னு அனுப்பிட்டான். போனவர் அந்த மக்களிடத்திலே சம் தன் சமூக மக்களிடத்திலே சென்று சொன்னால், நான் ஒரு மனித புனிதரிடமிருந்து வந்திருக்கிறேன், மகத்தான புருஷரிடமிருந்து வந்திருக்கிறேன், அவரை எதிர்த்தான் நாம் யுத்தம் செய்தோம் என்று நான் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு அற்புதமான மனிதர், அதிசயமான மனிதர், அருள் நிறைந்த மனிதர், மனித நேயம் உள்ள மனிதர். அவர் எப்படிப்பட்டவர், அவரை நாம் மிஸ் பண்ணலாமா என்று கேட்டு ஊரா சமூகத்தோடு சேர்ந்து கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அல்லாஹ் அக்பர். இது ஏற்படுத்திய புரட்சி, இது ஏற்படுத்திய அதிர்வலைகள். அவர் சொன்னார், நான் அப்பொழுதே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருப்பேன், ஆனால் பயந்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு என்று வரக்கூடாது. ரெண்டாவது, நான் முஸ்லீமாகி அங்கே போய் நான் சொன்னேன்னா என் கதை முடிஞ்சிடும். முதல்ல அங்கே போய் நான் அவங்களுடைய கூட்டத்தில் இருக்கிறேங்கிற மாதிரி காமிச்சு அவங்கள பக்குவப்படுத்தி முறைப்படுத்தி இல்லையா, அவங்கள வசப்படுத்தி அதற்கு பிறகு விஷயத்தை சொல்லி கூட்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி தான் நான் உங்களிடத்தில் ஆரம்பத்தில் நீங்கள் சொன்ன பொழுது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னார். நாம் இதை பார்க்கிறோம். இது அல்லாஹு அக்பர் என்ற சொல்லினுடைய சக்தி, மந்திர சக்தி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமான ஒரு சொல் அல்ல. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று நாம் தக்பீர் முழங்குகிறோமே, இது ஒரு சாதாரணமான உச்சாரணம் அல்ல. அதிசய அது அதிசய அதிசயத்தக்க ஒரு சொல், ஒரு மந்திரம். எனவேதான் ரஷ்யாவுடைய இரும்பு மனிதர் என்று அறியப்படுகிற ஸ்டாலின், நம்ம ஸ்டாலின் இல்லைங்க, அதனால தான் ரஷ்யாங்கிறது சேர்த்து சொன்னால் கவனிச்சுக்கோங்க. போய் எதையாவது ஒன்று கேட்டு வேறு ஏதாவது செய்தியை பரப்பிட்டுறாதீங்க. ரஷ்யாவுடைய இரும்பு மனிதர் என்று அறியப்படுகிற சொல்லப்படுகிற ஸ்டாலின் அவனுடைய இறப்பு வியாதியிலே படுத்திருக்கிற பொழுது, மரண சமயத்தில் அவன் இருக்கிற பொழுது அவன் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லி கொண்டிருந்தானாம்.
கூட இருந்தவங்கெல்லாம் கேட்டாங்கன்னா, என்னையா இந்த ஆளுக்கு ஆச்சு, கடைசி வரைக்கும் கடவுள் மறுப்பு கொள்கையில் உறுதியாக இருந்தார். உறுதியாக இருந்தாருன்னு மட்டுமல்ல, ரஷ்யாவில் எந்த மதத்தையும் அனுமதிக்கலை, எல்லாம் தடை செய்தார். கடவுள் பெயர் சொல்ல அனுமதி இல்லை, வேதங்கள் ஓத அனுமதி இல்லை, மதத்தினுடைய அடையாளத்தை வெளிப்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. அப்படியெல்லாம் ஆட்சி செய்த கடவுள் மறுப்பு கொள்கையில் உறுதியாக இருந்த ஸ்டாலின், இவருக்கு இப்பொழுது என்ன ஆயிற்று? ஏன் அந்த கடவுளுடைய பெயரை அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று அவங்களுக்கு புரியலை. அவர்கிட்டே கேட்டாங்க, இது என்னங்க இது, காலமெல்லாம் நாத்திகவாதியாக இருந்த நீங்கள், காலமெல்லாம் மறுப்பு கொள்கையில் இருந்த நீங்கள், இப்போ உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? கடைசி நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டீங்களா? அல்லாஹ் ஏன் சொல்லிட்டு இருக்கிறீங்க? முஸ்லீம் ஆயிட்டீங்களா? ஏன் அந்த இஸ்மை சொல்லுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது ஸ்டாலின் சொன்னாராம், ரஷ்யாவோட இரும்பு மனிதன் ஸ்டாலின் சொன்னாராம், எனக்கும் தெரியல, எனக்கும் தெரியல, ஆனால் அந்த அல்லாஹ் என்ற அந்த சொல்லை நான் சொல்லும் பொழுது எனக்கு ஒரு சுகம் கிடைக்குது. அல்லாஹ் என்ற சொல்லை நான் கேட்கும் பொழுது என்ன கிடைக்குதுங்க? எனக்கு ஒரு சுகம் கிடைக்கிறது. அதனால் சொல்கிறேன், ஏன் அது கிடைக்குது அது எனக்கு தெரியல. இதை சொன்னவர் சாதாரணமான ஒரு செய்தி அல்ல. வரலாற்றில் தேவபந்து சர்வகலாசாலையில் நாற்பது வருஷ கால முகத்தமியமாக இருந்தவர்கள், வேந்தராக இருந்த காரி தையூப் சாப் அவர்கள்தான் இந்த செய்தியை தங்களது உரையிலே குறிப்பிடுகிறார்கள் என்றால் ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தி. ஆக அல்லாஹ் என்ற சொல்லை சொல்லுகிற பொழுது அது முஸ்லிம்களுக்கு மட்டும் அது சுகத்தை தராது. அதை ஏற்றுக்கொள்ளாத இல்லையா முஸ்லிம் அல்லாதவர்கள் சொல்லுகிற பொழுது கூட அது என்ன செய்யும்? சுகத்தை தருகிறது என்றால், நான் நிறைவாக ஒரு செய்தியை சொல்லி உங்களுக்கு நான் ஒரு கருத்தை பதிய வைப்பேன். நாமெல்லாம் குர்பானி கொடுக்கிறோம். சாதாரணமாக நாம் புலால் உணவு உண்ணுகிறோம். ஹலாலான முறையில் அறுக்கப்பட்ட பிராணியத்தை நம்ம சாப்பிடுவோம், நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஜெர்மனில் ஹெனோவர் யூனிவர்சிட்டியில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. பழைய செய்தி, நான் அதனுடைய கடைசி பகுதிக்கு உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக வேண்டி சொல்கிறேன். அதாவது உணவுக்காக அறுக்கப்படுகிற பிராணிகளை எல்லாம் தனியாக பிரித்து ஒரு ஆட்சி ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டார்கள். என்ன ஆராய்ச்சி என்ன ஆராய்ச்சி அப்படின்னா, அதனுடைய தலையில் மூளையை போய் டச் பண்ணக்கூடிய தொடர மாதிரி பல பகுதியில் மின்னணு கருவிகளை பொருத்தினாங்க. பொருத்தி அதை அறுக்கும் பொழுது அதனுடைய இஇஜி இசிஜி எல்லாம் பதிவு செய்தார்கள்.
இஇஜி அப்படிங்கிறது மூளையினுடைய நிலையை அது படம் பிடித்து காட்டியது. இசிஜி அப்படிங்கிறது இருதயத்தினுடைய நிலையை அது படம் பிடித்து காட்டியது. இப்பொழுது ஹலாலான முறையில் முஸ்லிம்கள் அறுக்கக்கூடிய பிராணிகளை தனியாக பிரித்து அந்த பிராணிக்கு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அறுக்கிறார்கள். அப்படி அறுக்க அறுக்கிற பொழுது என்ன நிலை ஏற்படுகிறது என்பதை ஆராய்ச்சி செய்தார்கள். ரெண்டு விஷயம் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு விஷயம் என்னென்னா, இஇஜியில் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, முஸ்லிம்கள் முறைப்படி ஹலாலான முறைப்படி பிராணியை அறுக்கிற பொழுது ஒரு மூணு வினாடி அதில் எந்த மாற்றமும் தெரியல, ஏற்கனவே இருந்த நிலை தொடர்கிறது. அடுத்த ஒரு மூணு வினாடி அது லேசான தூக்கத்து நிலைக்கு அல்லது உணர்வற்ற நிலைக்கு அது போய்விடுகிறது. ஒருவேளை ரத்தம் அதிகமாக வெளியேறியதனால் ஏற்படுகிற ஒரு நிலையாக இருக்கலாம். அடுத்த ஆறு வினாடி அது ஜீரோ காட்டியது. அப்படின்னா அதற்கு இந்த முஸ்லீம்னுடைய அறுப்பு முறையினால் எந்த வலியும் ஏற்படவில்லை, எந்த வேதனையும் அதற்கு ஏற்படவில்லை என்று முடிவு செய்தார்கள். ரெண்டாவது இன்னொன்றை அவர்களை கண்டுபிடித்தார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி சில பிராணிகளை அறுத்தார்கள். அப்படி சொல்லாமல் மற்றவர்களைப் போல, ஐரோப்பியர்களைப் போல அல்லது மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் அறுப்பதைப் போல மொட்டையாக அறுத்தார்கள். அப்படி அறுத்த பொழுது என்ன வித்தியாசம் தெரிந்தது என்று சொன்னால், பிஸ்மில்லா அல்லாஹு அக்பர் என்று பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட அந்த பிராணி அதனுடைய பதிவு, இசிஜியினுடைய பதிவில் என்ன தெரிந்ததுன்னா, அதனுடைய அசைவு, அறுக்கிற சமயத்தில் அதனுடைய அசைவு பதட்டம் இல்லாமல் இருந்தது. பதட்டம் இல்லை. ஆனால் பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பேர் சொல்லாமல் அறுக்கப்பட்ட அந்த பிராணியினுடைய இசிஜியில் என்ன இருந்தது என்று சொன்னால் பதட்டம் இருந்தது, நிலை குலைந்து அது காணப்பட்டது. என்ன அல்லாஹ் நமக்கு இதன் மூலமாக தெரிவிக்கிறான் என்றால், அல்லாஹுவின் பெயரை கேட்டு அவைகள் மரணிக்கிறதுனால அதுக்கு மரண வியா மரண என்ன இல்லை, அவஸ்தை இல்லை. நமக்கு மட்டும் இல்லைங்க, அல்லாஹ் என்று சொல்லி நாம் மரணித்தால் மட்டுமல்ல, அல்லாஹ் என்ற பெயரை கலிமாவை கேட்டு நாம் மரணித்தாலும் நமக்கும் அந்த மரணம் சுகமாக இருக்கும், பிராணனுடைய அவஸ்தை இருக்காது. ஆனால் அல்லாஹ் என்பதை சொல்லாமல் அல்லது கேட்காமல் மரணித்தால் அந்த உயிரினங்கள் கூட அவஸ்தைப்படுகிறது. அப்படி என்றால் நமது நிலைமையை நாம் இருந்து யூகித்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தில் சக்கராத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணுங்க? லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ். மரண மரண தருவாயில் இருக்கக்கூடியவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லுங்கன்னாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ல கவர்ந்து கூர்ந்து கவனிங்க, சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லலை. அவங்கள்ட்ட போய் நீங்கள் அல்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லலை.
நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, அவங்க கிட்ட போய் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அந்த ஆள் மரண அவசியம் போயா அப்படி ஏதாவது சொல்லலாம் இல்லையா? சொல்ல முடியாத ஒரு நிலையில் அவர் இருக்கலாம். ஆனால் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அல்லாஹ் என்ற சொல்லை கேட்டால் போதுமானது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதை கேட்டுக்கொண்டிருந்தாலே போதுமானது. அவரது ரூஹு சுகமாக பிரிந்துவிடும் என்பதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது. கலிமாவின் தத்துவம் நமக்கு உணர்த்துகிறது. பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த முறையாக, வழிமுறையாக இருக்கிறது. இது பிராணியினுடைய அறுப்பிலேயும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது விஞ்ஞான ஆய்வின் மூலமாக. என்றால் இந்த அல்லாஹ் என்ற இந்த சொல் அது எவ்வளோ மகத்தானது. அதை சொன்னாலும் பாக்கியம், அதை கேட்டு மரணித்தாலும் பாக்கியம். அப்படிப்பட்ட தக்பீர் முழக்கம் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அதை சொல்லக்கூடிய தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத்.